ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல சிவா என்று ஒரு பையன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு புத்தகம் படிக்க ரொம்ப ஆசை. ஆனால் அவன் வீட்டில் பண கஷ்டம். பள்ளி முடிஞ்சதும் மாலை வேளையில் அவன் வயலிற்கு சென்று வேலை செய்வான். ஒரு நாள் பள்ளி ஆசிரியர் கேட்டார், சிவா, நீ பெரியவனாய் ஆனால் என்ன ஆவாய் என்று. சிவா மெதுவா சொன்னான், சார், நான் ஆசிரியர் ஆகணும் என்று. சில பசங்க சிரிச்சாங்க. வயலில் வேலை செய்யறவன் ஆசிரியரா என்று. சிவாவிற்கு வலி இருந்தாலும் அவன் மனசு உடையல. ஒவ்வொரு நாளும் வயலில் வேலை முடிஞ்சதும் ஒரு மரத்தடியின் கீழ் அமர்ந்து புத்தகம் படிப்பான். மழை நாள்ல கூட விளக்கு ஒளியில படிச்சான். பல வருஷம் கழிச்சு அவன் ஆசைப்பட்ட மாதிரியே ஆசிரியர் படிப்பை முடித்தான். ஒரு நாள் அவனுக்கு தபால் மூலமாக ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தை அவன் வாங்கி படித்தபோது அவன் முகத்திலும் மனதிலும் எல்லையில்லா சந்தோஷம் தோன்றியது. சிறு வயதில் அவன் படித்த கிராம பள்ளியில் புதிய ஆசிரியராக வருகை தந்தார். அப்போது அவன் மனதில் ஒரு விஷயம் தோன்றியது. அன்று நான் ஆசிரியராவேன் என்று சொன்னபோது என்னை பார்த்து சிரித்த அனைவரும் இன்று என்னை பார்த்து வெட்கப்பட்டு தலைகுனிந்து நிற்கின்றன. கதை சொல்லும் பாடம்: கஷ்டம் உன்னை நிறுத்தாது…நீ நிறுத்தினாதான் கனவு நிற்கும்.